குட்டியன்.
எனக்கு உருளைக்கிழங்கு சொல்ல குட்டி 30 தரம் பாடிட்டீங்க. நீங்க வேற பாட்டு படிங்க.
ஐயோ, எனக்கு அந்த பாட்டு தான் தெரியும்.
இல்ல வேற பாட்டு படிங்க. அடுப்புல கால் வைக்க கூட. வேற பாட்டு படிங்க. போறங்க போறங்க.
காத்தடிக்கேன்.
பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் வெங்காயம் வதங்கி வரைக்கும் தக்காளி பழத்தை போடுவோம்.
ஹாய் ஹலோ வணக்கம். எஸ்மி ப்ளாக். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு. அடிக்கடிக்க மீன் குழம்பு பச்சை சோறெல்லாம் சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அம்மா, நான் ஒரு ப்ளாக் திறந்துட்டேன் தெரியுமா?
ஓய் Vlog என்ன Vlog?
எஸ்மி ப்ளாக்
எப்போ திறந்த நீங்க?
இன்றைக்கு தான் புதுசாக திறந்து.
அதே போல இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். மீன் குழம்பும் மீன் பொரியலும் மட்டும் இல்லை,
அம்மா அம்மா அம்மா, எஸ்மியோட ப்ளாக்குக்கு பிடிச்சி சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க.
அஸ்மி உலகுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும்.
இந்த அம்மாவுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களே இல்லை, நீங்களும் ஒரு எந்த வீடியோக்கும் இவாட வீடியோக்கும் சர்ப்ரைஸே பண்ணுங்க.
இல்ல இல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் பொரியல் பார்த்தீங்களா?
அம்மா பாருங்க, அம்மா பாருங்க அப்பாவை.
எங்களோட சாப்பாடு ரெடியாக இருக்கு, சாப்பிடுவோம்.
நாங்க மனுஷன்.
ஹாய் அஸ்மி பெருசா சொல்லுங்க ஹாய்.
ஹாய் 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 ஹாய்.
அங்க பார்த்து சொல்லணும், அங்க பார்த்து சொல்லணும், அங்க பார்த்து சொல்லணும்.
அப்ப நீ சமைக்க வர்றீங்களா?
சரி நீங்க சொல்லுங்க ஹாய்.
ஹாய் ஹாய்.
அங்க பார்த்து சொல்லுங்க ஹாய். ஹலோ வணக்கம், welcome to SSA Vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்டான முறையில் அரைச்சி வைக்க போகிறோம். அங்கால வந்து சட்டி அடுப்பில் தான் வைக்க போகிறோம். உங்களுக்கு கேஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் சட்டியில் வைக்கிறதுக்கு வந்திருக்கோமே. அஸ்மி
அம்மா, இன்றைக்கு நான் தான் சமையற்காரி.
அவள் தான் சமையல்காரி. அஸ்மி எனக்கு சொல்லி தருவா, நான் வச்சு வச்சு ராக்குவேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மீன் எடுத்து வச்சிருக்கேன். மீன் வந்து நாங்கள் வந்து அரைச்சி கறி வைக்க போகிறோம். மீன் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் கறிக்கு வந்து உள்ளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம் எல்லாமே இதுக்குள்ளே வச்சுருக்கேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பொரிக்கிறதுக்கு நான், அப்பா, சுபேசன், அஸ்மி இவ்வளோ பேர் தான் நிற்கிறோம் இங்கே வீட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் கறி அரைச்சி வைக்கிறதுக்காக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, அங்கே சட்டி எரியுதுன்றபடியாக நான் டக்குன்னு எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் கொதிக்கட்டும். அந்த கேப்பில் வந்து இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்ன, எப்படி அரைச்சினான்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். ஓகே, இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், தக்காளி பழம், சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, உள்ளி, சீரகம், கடுகு, மிளகு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள், மஞ்சள் தூள், உப்பு இவ்வளவு போட்டு இதை அரைச்சிட்டு வந்திருக்கோம். எப்படி அரைச்சேன்னு சொல்லி பார்த்துட்டு வரோம் வாங்க. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், உள்ளி, கருவேப்பிள்ளை, தக்காளி பழம் எல்லாமே வந்து நாங்கள் வெட்டி வடிவாக வச்சுருக்கோம். இதை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் நல்ல வடிவாக எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்கி எடுப்போம். ஓகே, இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சூடாகட்டும். சூடாகினோன்னு நம்ம வந்து எண்ணெய் விடுவோம். சட்டி சூடாகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நல்லா கொதிச்சு வந்திருக்கு. என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து உள்ளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், மிளகு, சின்ன சீரகம் போடுவோம். போட்டு நல்லா அதை வதங்க விடுவோம் எண்ணெயில். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் வெங்காயம் வதங்கி வரைக்கும் தக்காளி பழத்தை போடுவோம். இதையும் நல்லா வதங்க விடுவோம். தக்காளி பழம் வதங்கட்டும். ஓகே, இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை அப்படியே இதுக்கு நாங்கள் வந்து உப்பு சேர்ப்போம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் வந்து இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை அரைப்போம். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம், எல்லாம் வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி, கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் வந்து ஒன்றா போடுவோம். அஸ்மி என்ன செய்றீங்க?
நான் தான் இன்னைக்கு சமையல்காரன்னு சொன்னேன்ல, அதுக்கு நான் தான் இப்போ சமைக்கிறேன்.
சொன்னீங்கள். ஆ சரி, ஓகே, சமைங்க. நல்லா வதக்கி விடுங்க.
எனக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்த காசு, அதுக்கு தான் இன்றைக்கு வரக்குறேன்.
ஆ சரி சரி. சின்ன பிள்ளையெல்லாம் அடுப்புல விடக்கூடாதுபடியா தான் விடுறேன் உங்களை. சரியா?
அதுதான் அந்த கேஸ்ல என்னைய விடுறா கூட, இந்த கேஸ்ல விடலாம்.
ஆ இதுல ஆ ஆ பயம்தானே, இப்படித்தான் எங்களுக்கும் பயம், உங்களுக்கு சுற்றுமோண்டு. சரி, இது நல்ல வடிவா வதங்கி வரட்டுமே. அஸ்மி
ஓகே, நான் தானே இன்னைக்கு சமையல்காரி, விடுங்க. கீழே காட்டுங்கப்பா, வதக்கிறத காட்டுங்க. கண் புல்லறிது,
காட்டுங்க. என்னது?
கண் புல்லறிது. ஆனா நெருப்பு மட்டும் எரியல, கண் தான் எரியுது புகைக்காண்டி.
புகைக்காண்டி கண்ணெறியுதா? இப்படி நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லித்தான் நாங்க என்ன செய்யறோம், நான் சமைச்சு தாரது உங்களுக்கு. சரியா?
நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, நானே சமைச்சுக்கிறேன்.
சரி, இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்?
இதுக்கு பிறகு மீனை போடணும்.
மீனை போட்டு
மீனை போட்டு நல்லா வதக்கணும்.
மீனை போட்டு நல்லா வதக்கணும். சரி, கொஞ்சம் வதக்கட்டும் போடுங்க. அப்படி எண்ணெயில இப்படி விட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
அம்மா அது
அது பிறகு போடுவோம். ஓகே, நல்லா வதங்கட்டும். அஸ்மி சரி, ஓகே, நீங்க இப்ப சமையல்காரி தானே?
ஆ
இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா எனக்காக ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விட போறீங்க.
ஓகே.
ஆ படிங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டியன்.
எனக்கு உருளைக்கிழங்கு செல்ல குட்டி 30 தரம் பாடிட்டீங்க. நீங்க வேற பாட்டு படிங்க.
ஐயோ, எனக்கு அந்த பாட்டு தான் தெரியும்.
இல்ல, வேற பாட்டு படிங்க. அடுப்புல கால் வைக்க கூடாது. ஆ வேற பாட்டு படிங்க. போறங்க போறங்க.
காத்தடிக்கேல் காத்தடிக்கேலே இளைய செயலியே மரலாமேலே லே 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 தாமரையல்லி இளையாடி மீன்கள் நீந்தி செல்லும் லே லே லே.
ஆ படிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோதான்.
ஓகே சரி. அப்ப அந்த அவங்க கேப்ல ஸ்மீ நல்லா வதங்கிட்டு தானே. இப்போ என்ன செய்ய போறோம்? இப்போ வந்து
அரைச்ச மிளகுவை
அரைச்ச மசாலா, அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதுக்குள்ள போடுவோம்.
இதுக்குள்ள போட போறோம். போடுவோம். தங்க தங்க வணக்கம் வணக்கம். நான் என்ன சமையல்காரி. அப்ப பார்த்தா அம்மா
அதே போல
என்ன நடந்தது?
சுட்டுட்டா?
சுட்டு விட்டா?
இல்ல அப்படியே பறந்தா
அப்ப காட்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து நாங்க புளித்தண்ணியை வந்து ஊத்துவோம்.
அம்மா நாம வச்சிருக்கேன்.
இப்போ வதக்குறீங்களா நீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இங்கே என்ன காட்டுங்க, கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்ப அம்மா வரைக்கும் கொஞ்சம் நல்லா மீனை போடுவோம். அம்மா மீனை போடணுமா?
இல்லை இல்லை,
இனியா போட போகிறோம்.
சரி இதாண்டாங்க ரஷ்மி காலைல தான் இருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மிக்சியில் இருக்கிற அந்த
புளிய வந்து
மிச்சத்தை நாங்கள் தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றுவோம். சரி யாஸ்மி? அதே போல் இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஓகே, இது வந்து அஸ்மி நல்லா கொதிச்சு பத்தி வரட்டும்.
ஓ குடு குடு குடு
இப்போ வந்து நாங்கள் வந்து தூள் போட்டது கொஞ்சமாக தான் போட்டுனாங்க. அதால் வந்து என்ன கொஞ்சம் தூள் போட்டு மீனும் போடுவோம் தானே.
தூளா?
சீ உப்பு உப்பு மர
மறந்துட்டீங்க மறந்துட்டீங்க.
என்னன்னு செஞ்சீங்க எனக்கு மறந்துட்டீங்கண்டு.
காத்து மேல காத்து கீழே காத்து சொல்ல காத்து மேல புத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப அடிக்குது, காத்து குப்பை வேணுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பாட்டு தான் பாடணும். இப்படி மறந்துட்டீங்கன்னு சொன்னேன். சரிதாங்க.
மிக்கி கைகள் நீளுது.
மீனை போடுங்க, மீனை போடுங்க. எரிய போது சட்டி எரிய போது, மீனை போடுங்க.
அவசரப்படாதீங்க,
எப்படி மீனை போட சொன்னா அவசரப்படாதீங்கன்னு சொல்றேன். கொஞ்ச நேரம்.
ஒழுங்கு இல்லைங்க, அவசரப்படக்கூடாது. இப்படி ஆத்தி கொண்டே இருக்கக்கூடாது, கொதிக்கணும் நல்லா. உப்பு காணுமான்னு பாக்குறீங்களா? பாருங்க.
ஐயோ சுடும்.
இல்ல சுடாது.
பாருங்க, சுடாது, சுட இல்லைங்க பாருங்க. இல்லை சும்மா சுடையில. ஆ பார்க்க தெரியுமா?
ஆனால் சமைச்சால் தானே சாப்பிட்டு காட்டணும், நிறைய சாப்பிட்டு காட்டணும்.
நிறைய சாப்பிட்டு காட்டணும் இதுல இருந்து. சரியா?
ஐயோ ரொம்ப நீங்க கூட போட்டுட்டீங்க
என்னத்தை கூட போட்டுட்டேன்.
உப்ப.
ஓகே, இது நல்லா கொதிச்சு வத்தி வரட்டு. வேணாஸ்மி.
காத்து அடிக்கலே இல்லையே செய்யலையே. அந்த இருக்குது அந்த சமையல் சாமான். காட்டுங்க பாப்பா. அப்பா காட்டு. ஹாய் ஹலோ வணக்கம். எஸ்மி ப்ளாக். இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா மீன் குழம்பு. அடிக்கடிக்க மீன் குழம்பு பச்சை சோறெல்லாம் சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கறியே பார்க்கலாம். கொஞ்சம் கறி கொஞ்சம் கறி கொஞ்சம் கூடட்டும். கொஞ்சமாக உப்பு புள்ளி காணாது. இன்னும் உப்பு காணாம அப்பா டேஸ்ட் பண்ணி கொடுப்போம். அப்பா டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா? டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ உப்பு காணுமா? உப்பு காணாட்டி பார்ப்போம். இந்த கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். குடிச்சு பார்க்கலாம். உப்பு காணமானா உப்பு புளி கொஞ்சம் கூட விட்டுட்டோம். புளி கொஞ்சம் கூட விட்டுட்டோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். பார்ப்போம் அடுத்தது விஷயத்தை. இப்போ நாங்கள் எல்லாம் தாளிச்சு அதுக்குள்ளே போட்டுட்டோம். இப்போ வந்து காட்டு நல்ல சாமானியம். இது வந்து மீன், இது வந்து மீன், இது வந்து பொரிக்கிற மீன், இது வந்து சோறுக்கு இது வந்து இருக்குது. அம்மா நான் ஒரு ப்ளாக் திறந்துட்டேன் தெரியுமா?
ஓய், ப்ளாக் என்ன ப்ளாக்?
எஸ்மி ப்ளாக்
எப்போ திறந்த நீங்க?
இன்றைக்கு தான் புதுசாக திறந்துட்டேன்.
இன்னைக்கு தான் புதுசு. அப்போ சொல்லுங்க, அப்போ உங்களோட ப்ளாக்
ஹாய் ஹலோ வணக்கம், எஸ்மி ப்ளாக்னு சொல்லுவேன்.
திருப்பி சொல்லுங்க வடிவா. எங்க பாப்பா.
ஹாய் ஹலோ வணக்கம், Esmi vlog.
Welcome to Asmi vlog.
Welcome to Esmi ப்ளாக்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு
இதுதான் எங்களோட அம்மா. இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டா.
ம்
இப்போ அம்மாட்ட டேஸ்ட் பண்ணி கொடுப்போம். டேஸ்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ சரி, இல்லை இல்லை அது கூட கட்டும். வேற கதைங்க.
கரண்டியை தாங்க டேஸ்ட் பண்ணி.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இதுதான் எங்கட அம்மா, இன்றைக்கு எங்கட அம்மா என்ன செய்யறான்னு சொன்னா போய் சமைக்கிறா அப்படின்னு சொல்லுங்க. ஆ
நான் தான் இதுதான் எங்களோட அம்மா. இப்போ நானும் அம்மாவும் சேர்ந்து ஒன்றா சமைக்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அம்மா அந்த கரண்டி தாங்க.
நான் கரண்டி தாரத்துக்கு முதல் சொல்லுங்க.
இப்போ அப்பா நாங்க
நான் கரண்டி தாரத்துக்கு முதல் சொல்லுங்க. யார் இப்படி அஸ்மி உலக கொண்டது இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி தந்தது?
அப்பா
உங்களுக்கு யார் சொல்லி தந்தது? ஒரு தான் சொல்லி தெரியலையே.
ஐயான் தான். அம்மா கொஞ்சம் தான் சத்தம் போடாம அம்மா
நீங்களா தானே இப்ப சொன்னீங்க அஸ்மி உலக திறக்க போறேன். ஏன் உங்களுக்கு இப்ப அப்படி ஒரு ஐடியா வந்தான்னு சொல்லுங்க.
கொஞ்சம் அப்பா தான் சொல்லி தந்தேன்.
என்னண்டு
சரி சத்தம் போடாங்க, சத்தம் போடாதீங்க, கடத்திட்டு போவாங்க. இப்போ வந்து அம்மாவுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கும்.
இதை நெடுக கிண்டக்கூடாது. உங்களோட அஸ்மி உலக் நெடுக கிண்டக்கூடாது. அஸ்மி உலக் அஸ்மி உலகுக்கு வந்து அஸ்மிக்கு வந்து சமையல்லாம் பழக்கி தரேன் சரியா?
அம்மா கொஞ்சம்
அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. நல்லா கொதிச்சு வரட்டும் சரியா? பழகுங்க சரியா? அடுப்புல பிறகுல கால் வைக்கக்கூடாது சரியா? உங்களோட சேனல்ல என்னென்ன போடுவீங்க வீடியோ?
நான் எப்பயுமே திறக்கிறது இல்லை.
ஆ
நான் எப்பவுமே திறக்கிறது இல்லை.
நான் கேட்குறேன், உங்களோட சேனல்ல என்ன எதை பற்றி போடுவீங்க வீடியோ? நான் சமையல் போடுறேன், நான் இல்ல நான் போடுற போடுறேன், நீங்க என்ன போடுவீங்க?
நான் தையல் வீடியோ, சமையல் வீடியோ, அங்கே அது போகிற வீடியோ, வேனில் இருக்கிற வீடியோ எல்லாம் போடுவேன்.
இங்க வாங்க.
நல்லா
உங்களுக்கு தைக்க தெரியுமா? தைக்க தெரியுமா? தைக்க தெரியுமா உங்களுக்கு?
தைக்க தெரியும் பாப்பா. எங்களோட அப்பா அம்மாட்ட ஒரு சின்ன தையல் மிஷின் இருக்குது, அதில் தைப்பேன்.
ஆ ஆ வேற உங்கள்கிட்ட இருக்க நீங்க எப்படி செய்வீங்க? உங்கள்கிட்ட இருக்கிற கொப்பி புத்தகங்களை நீங்க காட்டலாம் உங்களோட சேனல்ல. மற்ற வந்து உங்கள்கிட்ட இருக்கிற கொப்பி புத்தகங்களை காட்டலாம். உங்கள்கிட்ட இருக்கிற உடுப்பை காட்டலாம். உங்கள்கிட்ட எப்படி ஹஸ்பண்ட் கிடக்கு தானே, எத்தனை
ப்ளவுஸ் மாமா தான்.
எத்தனை வருஷம் நிறைய கிடக்கு தானே, அதெல்லாம் காட்டலாம் உங்களோட பிள்ளைகளுக்கு. மற்ற நீங்க படிச்ச பாட்டு படிச்சு, நீங்க பாட்டு படிச்சு காட்டலாம் பிள்ளைகளுக்கு சரியா? மற்ற வந்து சின்ன சின்ன என்னது நீங்க பாப்கார்ன் செஞ்சு காட்டலாம், சிப்ஸ் செஞ்சு காட்டலாம். செஞ்சு காட்டுறீங்களா அப்படி?
ஈரப்பிள்ளாக்காசு.
எல்லாம் செஞ்சு காட்டலாம் என்ன?
அப்படிலாம் அம்மாக்கு ஐடியா வச்சு தான் இருக்கிறா. சரி,
சிறக்கெல்லாம் அதே அஸ்மி உள்ள கொண்டானே
எஸ்மி ப்ளாக் கண்டா
செஞ்சு இதுகளெல்லாம் கிண்டக்கூடாது. இதுவெல்லாம் கிடக்கூடாது. பார்க்கறாக்க குப்பை என்னைக்க போகுது சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா லட்சுமியோட காய்ச்சி கொண்டு கேட்க நாங்கள் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து மீன் கறியும் மீன் பொரியலும் மட்டும் இல்லை.
எஸ்மி பிளாக்குக்கு சொல்லுங்க அப்படி.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி உலக்கில் சொல்றேன் இப்போ. என்னன்னு சொன்னா மீன் குழம்பும் மீன் பொரியலும் மட்டும் இல்லை.
அம்மா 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 எஸ்மியோட ப்ளாக்குக்கு பிடிச்சி சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
அஸ்மி உலகுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும் சரியா?
அவங்கெல்லாம் பார்த்துட்டு இப்படி சொல்லுவாங்க, இந்த சின்ன இந்த வீடியோ திறந்துருக்குன்னு சொல்லுவாங்க.
அவங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, இந்த சின்ன பிள்ளை என்னடா சேனல் திறந்துருக்கு அப்படின்ட்டு. என்ன சரி, அஸ்மி உலகுக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இந்த மகளுக்கு, சரியா? சரி சொல்லிட்டேனா? நீங்களும் சொல்லுங்க. என் SSA vlog பாக்குற எல்லாரும் எனக்கு சப்போர்ட் தாங்கன்னு சொல்லுங்க.
எங்கட அம்மாக்கும் உங்களுக்கும் எங்கட அம்மாக்கும் உங்களுக்கும் லைக் பண்ணி போடுங்க.
எங்கட அம்மாக்கும் எனக்கும் இப்படி சொல்லுங்க. எங்கட அம்மாட வீடியோ பாக்குறாங்க எல்லாரும் எந்த வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க, அது நல்லா இருக்குமா?
எந்த வீடியோக்கும் எந்த அம்மாக்கும் சர்ப்ரைஸ் பண்றாங்களே இல்லை. நீங்களும் இருக்க எந்த வீடியோக்கும் இவாட வீடியோக்கும் சர்ப்ரைஸே பண்ணுங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி இது மட்டுமா கறின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல, மீன் குழம்பு, மீன் பொரியல், மற்ற வந்து வெண்டிக்காய் பொரியல், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோவா வர, மற்ற வந்து வெள்ளைச்சோறு காய்ச்சிருக்கோம். நல்ல வடிவா. இப்ப 3 பேரும் இருந்து வீட்டுல ஒரு தரம் இல்லை பாருங்க.
ஆமா, நான்
வீட்டுல வந்து நான் அம்மா, நான் அப்பா, அம்மாவும் இல்லை, அக்காவும் இல்லை, அக்காக்கள் எல்லாம் வீட்டை போயிட்டேன். நான் அஸ்மி, சுபேசன், அப்பா அவ்வளோ பேரும் தான் வடிவா இருந்து இதுல இருந்து சாப்பிடுவோம்.
அம்மா கொதிக்குது.
என்ன நல்லா கொதிச்சு வரட்டும், பொங்கி நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும், சரியா?
அப்புறம் கிண்டுவோம்.
ஓகே, அப்புறம் கிண்டுவோம்.
கொஞ்சம் குழம்பு காணாட்டி விடுங்க.
ம்
மீன் குழம்பு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. அம்மா பாருங்க அங்கே நூலில் இருந்து கொண்டிருக்கா.
ஓகே
இப்போ நாங்கள் இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகணும். அடுத்தது இதான் செய்ய போகிறோம் நாங்கள்.
ஓகே. அடுத்தது வந்து அஸ்மி, இப்ப வந்து இன்றைக்கு வந்து சமையல் வீடியோ போறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க அப்போ?
என்ன
என்னன்னு சொன்னா இப்போ ஒரு கிழமையா நாங்க வந்து பிஸி, அங்க இங்க போய் வந்தது மற்ற அப்படின்றபடியா வீட்டு சாப்பாடு சாப்பிடல.
ஏதாவது குடும்பம் ஏதாவது சுயம் ஏதாவது பக்கத்துல போய் வச்சு நாங்கள் அதுக்காக வீடியோவே எடுக்கல.
அப்படி இல்லை. இங்கே என்னன்னு சொன்னா ஒரு 5-6 நாளாவே வந்து தொடர்ச்சியா வந்து அங்க இங்க போறதுனால பிஸின்றதுனால வீட்டு சாப்பாடு வடிவா நான் சமைச்சு சாப்பிடல. ஆனா உண்மையா வந்து ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிடக்க தான் வந்து ஒரு திருப்தி ஒன்று வரும் சாப்பிடறதுக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அதனால இன்றைக்கு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டாதான் ஒரு திருப்தி ஒன்றே இருக்கும் எனக்கு. நல்ல வடிவா 2-3 கறியோட அப்படி அள்ளி சாப்பிடக்க வந்து ஒரு திருப்தியா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா வந்து தேங்காய் பால் விட்டு காய்ச்சிருந்தேன் நான் கறி. இன்றைக்கு வந்து அரைச்சி காய்ச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி சுபேசனும் அஸ்மியும் சொல்லி வினம் நம்ம வச்ச கறி.
அம்மா அதெல்லாம் தேவையில்ல.
ஓய்
அப்பாட நாய் இருக்கலாம், அந்த நாய்க்கு சில்லை.
ஓ ஓ எங்களோட நட்டாசாக்கு என்ன நட்டாசாக்கு பேன் சில்லோரி பாவம் ஊசியெல்லாம் போட்டிருக்கிறோம் நாங்கள். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சுவேசன் வந்து பின்னேரம் விடியலையும் வந்து நோவெண்ணெய் எல்லாம் போட்டு தடவி விடுற பாவம். எந்த நேரமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாயை பார்க்க பயமாக கிடக்கும். இப்போ தூரத்துல இருந்து பார்க்குறாக்களுக்கு நாயை பார்க்க பயமா இருக்கும் எங்களோட பெரிய நாயை. ஆனால் வந்து அதை கிட்ட காட்டுங்க. பார்த்தீங்களா, இதானங்க நட்டாசா உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே.
அது ஆக்கள் வந்தோன்னா நல்லா குலைக்கும்.
இதுக்கு வந்து நான் ஆக்கள் வந்தா குலைக்கும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை நட்டாசா வந்து ஒரு வித்தியாசமான நாய். என்ன சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் பக்கத்துல இருந்தா வந்து முகத்தை முகத்தை தடவி கொண்டே இருக்கும். அப்படி ஒரு பாசமான நாய். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா யாரும் வீட்டை வந்தாக்களுக்கு தெரியும். கொஞ்சம் பழகிட்டா வந்து பக்கத்துல நின்று பாசமா அப்படி முகத்தை
ஆக்கள் என்னைய கடத்திட்டு போனா குலைக்கும்.
குலைக்கும். அவ கடத்திட்டு போனா நாய் குலைக்கும். கடத்திட்டு போக விடாது நாய். எங்கட நாய்,
எங்கட நாய் அச்சா புள்ள.
எங்கட நாய் நட்டாசா நட்டாசா.
ஏன் அழுகுறீங்க அஸ்மி?
ஏன் அழுகுறீங்க?
அழுவே எல்லாம் கண்ணு எல்லாம் புகை வருது.
புகை வருது, அதான் சொன்னா இஞ்சால வந்துருங்கன்னு சொல்லி. குழம்ப பாருங்க இப்படி கொதிக்குதுண்டு.
தாங்க
நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடா.
வாழக்கா வாடா மச்சி.
அது இல்ல, இது மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு பாட்டு படிங்க. நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா.
அம்மா நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ சரியா, மீனை பற்றி படிங்க.
நே மீன் குழம்பு நேத்து வச்ச மீன் குழம்பு
மீன் குழம்பு என்ன இழுக்குதடா. வேற ஐயோ ஆமா, நீங்க அந்த சடார் புடார் வேலை பாக்குறீங்க.
வாசத்தம்
இந்த சடார் புடார் வேலை
மூக்கு அப்படியே தொலைக்கிற மம்மி.
எங்க பாபம் மூக்கு துளைக்கல உண்டை.
இப்ப நல்லா தொலை.
இன்னைக்கு சரியான ஒரு என்னன்னு சொல்ற, சரியான ஒரு பாசமாகவும் ஒரு இதாகவும் இருக்குது. என்னன்னு விளங்கல எனக்கு என்ன வேணும். சரி ஓகே, இங்க பாருங்க மீன் குழம்பு பத்தி வந்திருக்கு. மீனை போடுவோமா?
மீனை போலாம், மீனை போலாம், பறக்க பறக்க மீன், பறக்க பறக்க மீன், மறி மறி. நான் போடுறேன், நான் போடுறேன்,
அம்மா
நான் போடுறேன்.
இங்க விடுங்க, விடுங்க, நான் கிண்டுங்க. சரியா? ஓகே, மீனை போடுவோம்.
இப்ப நான் மீன்
நல்லா வத்தி வந்திருக்கு ஆஸ்மி மீன். ஆ போடுங்க.
சரி சரி.
ஆ
ஒண்டொண்டா தான் போடணும், உங்களுக்கு தெரியாது.
ஆ
ஒன்று
பாத்தீங்களா ஆஸ்மி எப்படி இருக்கு குழம்புண்டு?
அடிக்க அடிக்க மீன் குழம்பு
ஆ இது என்ன நல்லா மீன் எல்லாம் அடிக்க அடிக்க மீன் குழம்பு
காத்து அடிக்க வாசத்தை மூக்கு தொலைக்கணுமா?
மீனுக்கு துளைக்குதாமா? சரி ஓகே, இது நல்ல வடிவா கொதிச்சு கொஞ்சம் பத்தி வரட்டும். டக்குன்னு வித்தா ராஸ்மி பாருங்க வித்த. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து எங்களுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு வந்து காட்டுங்க.
என் எஸ்மி பிளாக் என் வீடியோக்கு இந்த சாப்பாடெல்லாம் ரெடி ஆகுது.
ரெடி ஆயிருக்கு, வாங்க வந்து பாருங்க.
மீன் குழம்பு
பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து அட்டச்ச மீன் குழம்பு வந்து ரெடியா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க குழம்புஞ்சு.
அம்மா, எனக்கு மீன் குழம்பு போட வேணாம், கோவா வரையும் போட வேணாம்.
ஓகே, இது வந்து மீன் குழம்பு. இதை பாத்தீங்கன்னு சொன்னா வெண்டிக்காய் பொரியல். சரியா? அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளைச்சோறு.
காட்டுங்க அம்மா, காட்டுங்க அம்மா, காட்டுங்க. வண்டிக்கார பொரியலை
இந்த அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து கோவா வர்றேன்.
எனக்கு கோவா வரையும் மல்லிகா பொரியல் மீன்.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால மீன் பொரியல்
அம்மா எனக்கு மீன் பொரியலும் சோறு மட்டும் போடுங்க.
குழம்பு. ஓகே, இப்போ சாப்பாடை நாங்கள் வந்து போட்டுட்டு சாப்பிடுவோம். வெள்ளைச்சோறும்
எங்களுக்கு போட மாட்டீங்களா? நாங்கள் என்ன மனுஷன் இல்லையா?
நீங்கள் மனுஷர் தான் போறங்க, உங்களுக்கும் போடுறோம் சரியா?
துட்டி
குழம்பு விடும். ஓகே, அப்படியே கோவா வர.
அம்மன் கோவா வரையும் வெண்டிக்காய் பொரியலும் கறியும் போட வேணாம், மீனும் மீன் பொரிச்ச மீனும் சோறும் போடுங்க.
இல்லை இல்லை, குழம்பு நீங்கள் என்ன வச்ச? நீங்கள் மீன் குழம்பு நீங்கள் தான் சாப்பிடணும்.
இல்லை
நீங்கள் சாப்பிட்டு காட்டணும். இல்லை இல்லை,
அம்மா பேருங்க, அம்மா பேருங்க அப்பாவை.
அப்படியே பார்த்தீங்க சொன்னா மீன் பொரியல் பார்த்தீங்களா? எங்களோட சாப்பாடு ரெடியாக இருக்கு, சாப்பிடுவோம். இதான் மூடி வைக்கணும்.
குழம்பு ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது.
வித்தியாசமாண்டு வளமையாக வைக்கிறது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்கா?
பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
வித்தியாசமாக இருக்கா? நீங்கள் நான் நினைச்சேன் சாப்பிட்டு பார்த்துட்டீங்களா ஆக்குமாண்டு.
ம்
ஆ,
மழை மேலே செய்கிறத விட வித்தியாசமாக தான் இருக்குது.
ரூபன்
வித்தியாசமாக இருக்குது,
அடிக்கடிக்க சோறும் மீன் பொரியலும்
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்
உண்மையாக நல்லா இருக்குது. மம்மி சமைச்ச சாப்பாடை நாங்கள் சாப்பிட போறோம்.
ம்
அதோட வெண்டைக்காய் பொரியல் கோவா.
ம்
அம்மா
ம்
எல்லாம் கலந்து சாப்பிட நல்லா இருக்குது.
மம்மி சமைச்ச சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மா எப்படி சொல்லுவோம்?
ஆ,
மம்மி சமைச்ச சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
மம்மி சமைச்ச சாப்பிட நாங்கள் சாப்பிட போகிறோம்.
மம்மி சமைச்ச சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சொல்லுங்க. தண்ணி பண்ணுங்க.
இங்கே பெருசாக அப்படியெல்லாம் சமைக்க மாட்டாங்கண்ணா, இந்தியாவில் இப்படி சமைப்பாங்க.
ம்
அவங்க இந்தியாவில் மரக்கறி சாப்பாடு தான் சமைக்கிறாங்க.
ம்
நாங்கெல்லாம் அவ்வளோ கடை சாப்பாடாக சமைக்கிறோம்.
ம்
ஓகே, அப்புறமே சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆனால் அவங்களுக்கு பசியும் வந்துட்டு,
நல்லா பசியும் வந்துட்டு
என்னமா
என்ன சஜி
முள்ளு
சிக்கிட்டா?
ஓ ஓ
உண்மையாவா? சோறு அள்ளி தரு. இந்தா இந்தா. இது என்ன கண்ணடிக்கிறியாங்க?
இல்லை
இந்த
கண்டுட்டியா?
ஏப்ரல் ஃபுல்லா.
கடவுளே,
சும்மா பிராங்க் கொண்டு பண்ணுவேன்னு பார்த்தா சுவேசன் கண்டனீங்க.
கண்டுட்டேன் நான்.
அம்மா உண்மையாவா?
இல்லை சும்மா இருன்னு சொன்னீங்களா?
அம்மா உண்மையாவா?
சும்மா செஞ்சு பார்ப்போம்னா அதுக்குள்ள சுவேசன் கண்டுபிடிச்சிட்டு மெயின்டைன் பண்ணிருக்கலாம் போல அப்படியே.
ம் ஓகே.
உண்மையா நல்லா இருக்கு சாப்பாடு. என்ன ஸ்மி, சூப்பராக இருக்குது சாப்பாடு.
ம்
அதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடாருங்க. ஒரு ப்ராங்க் கொண்டு பண்ண மாட்டோம் சுவேசன் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு என்னன்னு தெரியல, கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்கலாம் போல அப்படியே.
நானும் தான் பிராங்க் பண்ணேன்.
அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
ம்
ஆ ஓகே.
ஓ
மற்ற உண்மையாக முள்ளு சிக்கியிருந்தா சுவேசன் என்ன செஞ்சுங்க? இந்த வருஞ்சோறு சாப்பிடு வருஞ்சோறு சாப்பிடுன்னு சொல்லி தந்துருக்கேன்.
ம்
வீடியோ பிடிச்சிக்கொள்வோம். உண்மையாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்
உண்மையா சிக்கினா தண்ணியும் கொடுக்கணும்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.
பாய்.
பாய்.